கோவிலுக்கு போனா வீட்டில் சுவாமி கும்பிட்டா இந்த மூடி சாமி கும்பிட்ற பழக்கம் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குங்க அது ரொம்ப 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 தவறு கண்ணை மூடி இறைவனை வழிபடக்கூடாது கோவிலில் எதுக்கு இறைவனை அலங்காரம் பண்ணுறோம் நல்லா கண் குளிர பார்த்து ரசித்து வழிபடணுங்கிறதுக்காகத்தானே அதனால கண்ணை திறந்துதான் இறைவனை வழிபட வேண்டுமே தவிர கண்ணை மூடிக்கொண்டு இறைவனை வழிபடக்கூடாது சில பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும் கண்ணை மூடிட்டா நம்ம மனசு நேரம் சாமிக்கு போயிருங்க கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்தா ஏதாவது எல்லாம் பார்க்க தோணும் அப்ப மனம் வந்து சிதலம் கூடுமே அப்படின்னா கண்ணை மட்டும் மூடிட்டோம்னா மற்ற புலன்கள் எல்லாம் திறந்து தானே இருக்குது காதில் சத்தம் தான் பார்ப்போம் மூக்கில் வாசனை வருதான்னு பார்ப்போம் பக்கத்தில் யார் இருக்கிறான்னு மனசு தோணும் ஏத்தாப்பில் இருக்கிறவங்களை நின்னாங்களா போயிட்டாங்களான்னு கேள்வியெல்லாம் பிறக்கும் எந்த அவயங்களையும் வந்து நாமால் முழுமையாக பூட்டிக்கொள்ள முடியாது அப்போ புலனடக்கங்கிறது நமக்கு வேணும் அதுக்காக கண்ணை மூடிட்டு தான் நம்ம சாமி கும்பிடணுன்னு யாரும் நமக்கு சொல்லலை